வணக்கம். பாஜக நிர்வாகி நடிகை கஸ்தூரி தருமபுரி மாவட்டத்தில் அரூரில் பாஜக சார்பில் மோடி பொங்கல் மொரப்பூரில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட நடிகை கஸ்தூரி பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அதில் ஜனநாயக படத்தை வெளியிடாதது யாருக்கு நஷ்டம் தெரியுமா? பாஜகவுக்கு தான் பெரிய நஷ்டம், திமுகவுக்கு பெரிய லாபம். விஜய் தரப்பினர் யாரும் பேசாமல் இருப்பது ஏன்? நடிகை கஸ்தூரி மேலும் என்னென்ன பேசியிருக்கிறார் என்று பார்க்கலாமா?
இல்லைங்க, தணிக்கை குழுல எந்த படத்துக்கு கட்டுப்பாடு விதிக்கல அப்படிங்கிறத இந்த மாதிரி பெரியோர்கள் வந்து முதல்ல தெளிவுபடுத்தணும். எனக்கு கூட இப்படி ப கட்டுப்பாடுகள் விதிச்சாங்க, எனக்கு கூட வந்து கட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்றவங்க படங்களையெல்லாம் நீங்க பார்த்தாலே புரியும் எதுக்காக அந்த கட்டுக்கள்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு. இது ஒரு ஜனரஞ்சகமான எந்த விதமான அரசியலையும் எந்த விதமான மத உணர்வுகளையும் புண்படுத்தாத ஒரு படமாக இருந்தால் அந்த படத்துல எல்லாம் வந்து பெரிய அளவுல கட்ஸ்லாம் வராது. உங்களுக்கு தெரி இன்னைக்கு வந்து பராசக்தியும் அப்படிதான் பண்ணிருக்கிறாங்க. அவங்களுக்கும் பல விதிகளை எல்லாம் வந்து சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சிபிஎஃப்சில அது எல்லா படத்துக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தான். அதுக்காக தான் இருந்துச்சு. ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எனக்கு தெரிஞ்சு அவங்க மே மாசமே படத்தை மேக்சிமம் கம்ப்ளீஷன் ஆயிடுச்சு. அவங்க அன்னிலிருந்து டிசம்பர் வரைக்கும் ஆஹ் இந்த படத்தை தணிக்கை குழுவுக்கு அனுப்பல. டிசம்பர் எயிட்டீன்த் தேதி தான் படத்தை வந்து தணிக்கைக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஐயா விஜய்ங்கிறவரு இன்னைக்கு தளபதி விஜய்ங்கிறவரு ஒரு சூப்பர் ஸ்டார் நடிகர் என்பதை தாண்டி ஒரு எதிர்பார்ப்புக்குரிய அரசியல் தலைவர், திமுகவையும் மிக அதிகமாக எதிர்க்கக்கூடிய தலைவர், பாஜகவையும் எதிர்க்கக்கூடிய தலைவரா இன்னைக்கு அவர் வந்து தன்னை வளர்த்துக்கிட்டு அந்த பிராண்டை தான் அவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு. அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் அவருடைய கடைசி படமான ஜனநாயகனுக்கு எங்கேருந்தாவது எப்படியாவது ஏதாவது தடைகள் வரும் வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஆன்டிசிபேட் பண்ணணும். ஆஹ் இன்னும் சொல்ல போனா தணிக்கை குழுல இன்னைக்கு வந்திருக்குங்க. இதுக்கு முன்னாடியே நான்லாம் எதிர்பார்த்தேன், யாராவது கதை திருட்டுன்னு சொல்லுவாங்க, யாராவது வந்து என்ஓசி இல்லைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் எதிர்பார்த்தேன். ஏன் அவங்க எதிர்பார்க்கல? படம் முழுக்க இராணுவ அடையாளங்களையும் தேசிய அடையாளங்களையும் பயன்படுத்திருக்காங்க, எதுக்குமே என்ஓசி வாங்கல. ஏன் அதுக்கு அதெல்லாம் செய்யணும்ல? அமரன் படத்துல வந்து அதையெல்லாம் பக்காவா செஞ்சு அவங்க வந்து அதை இராணுவத்துக்கே போட்டு காமிச்சு அவங்க தங்களுடைய என்ஓசி சர்டிபிகேட்டை வாங்குறாங்க. இவங்க எதுவுமே பண்ணல. இப்ப இதுல பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசு, இந்த ஜனநாயகன் படத்துடைய தயாரிப்பாளர் தயாரிப்புக்கு புதுசு. இந்த அனுபவமின்மை, அரசியல் அனுபவமின்மை, தயாரிப்பாளருடைய இண்டஸ்ட்ரியில இன்எக்ஸ்பீரியன்ஸு, இதெல்லாம் தெரியுது. சென்சார் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. இன்னும் சொல்ல போனா தவறான வழிகாட்டுதல் இருக்குங்க. தயாரிப்பாளர் ஜி பிலிம்ஸுங்க. ஜி பிலிம்ஸ் வந்து சென்சார் போர்டோட சண்டை போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு போறாங்க. அது தம் இந்தியாவுல கோர்ட்டு மூலமா தீர்வு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க பொறுமைசாலியா இருக்கணும். ஏன்னா சட்டம் தன் அது law will take its own course, சட்டம் தன் பாதையில் செல்லும். அதை நீங்க வந்து அவசரப்படுத்த முடியாது. அவங்களுக்கு செப்டம்பர்ல ரிலீஸ் பண்றேன்னு சொன்ன படம் கடைசியில ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் ரிலீஸ் ஆச்சு. பாஜக நாடாளுமன்ற உறுப்பினரான கங்கனா ரனாவத் அதை ரொம்ப நொந்துக்கிட்டாங்க. அவங்க கூட இதை என்ன சொன்னாங்கன்னா, சிபிஎஃப்சி நானே எம்பியா இருக்கேன், ஆனா சிபிஎஃப்சியில என்னால எதுவுமே பண்ண முடியல, அரசு அந்த இடத்துல தலையிடவே முடியாது. சிபிஎ இதை வந்து இன்னைக்கு பாஜக மேல பழி போடக்கூடிய காங்கிரஸ், திமுக போன்றவர்கள் கிட்ட நான் இதை சொல்றேன். தமிழ்நாடு மாதிரி அறநிலையத்துறையில அரசு குறுக்கீடு, கோயில் நிர்வாகத்துல அரசு குறுக்கீடு அப்படி தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால மத்திய அரசும் அதே மாதிரி எல்லா துறையிலையும் எல்லா வாரியத்திலையும் வந்து குறுக்கிடும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அங்க வந்து மத்திய அரசு நியாயமா நடக்குது. தணிக்கை துறையில வந்து அவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரி வந்து தலைமையில நடக்கிற ஒரு துறை அது. திரு பாலமுரளி ஐஏஎஸ் அவர்கள் ரிவைசிங் கமிட்டிக்கு அமைச்சிருக்காருன்னா அதுல வந்து தலையிட முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கிறீங்க. இன்னைக்கு ஜனநாயகனும் எமர்ஜென்சி பட தயாரிப்பாளர்கள் மாதிரி ரிவைசிங் கமிட்டியில போய் அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த அப்ஜெக்ஷன்ஸை வந்து அவங்க பேசுறது பேசல. அவங்க வந்து அந்த இடத்துல என்னன்னு கேட்காம நேரடியா நீதிமன்றத்தை நாடிட்டாங்க. நான் நீதிமன்றத்தை நாடும்போது அது மத்திய அரசு தலையிட முடியுமா? நீதிமன்றத்தை அவமதிக்க முடியுமா? முடியாது. சிபிஎஃப்சி தான் வந்து இல்ல நீதிமன்றத்துல சொல்றதுக்கு வந்து அப்பீல் செய்யாம இருக்க முடியுமா? அவங்களுடைய ரூல்ஸை வந்து அவங்க கவுண்டர் அஃபிடவிட் போட்டு தான் ஆகணும். நேற்று அந்த வர்டிக்டை நீங்க பாத்தீங்கன்னா அப்பீலுக்கான காரணங்கள் ரொம்ப தெளிவாவே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தனிப்பட்ட முறையிலையும் சரி, பாஜகவின் தரப்புலையும் சரி, நான் இதை ரொம்ப வருத்தத்தோட பாக்குறேன். இன்னைக்கு வந்து பழியோட ஒரு இடம், பாவம் ஒரு இடம் அப்படின்னு ஆகுது. எத்தனையோ பாஜக உறுப்பினர்கள் தேட்டர் அதிபர்களாக இருக்கிறாங்க. ரோஹிணி தேட்டருக்கு வந்து ஒரு பாஜக நிர்வாகியுடைய திரையரங்கம். அந்த மாதிரி நிறைய உலகம் முழுக்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து பாஜக காரங்களா இருக்காங்க. எல்லாருக்கும் நஷ்டங்க. ரசிகையா நான் இருக்கேன், எல்லாருக்கும் தான் நஷ்டம். ஆனா அது என்ன பாஜக சதி அப்படின்னு காங்கிரசும் திமுகவும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே குரல்ல அது பேசுறாங்களே. விஜய் சொன்னாரா? தவெக உறுப்பினர்கள் சொன்னாங்களா? யாராச்சும் வேற சொன்னாங்களா? சொல்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்லி டிஎம்கே ஈகோ சிஸ்டத்துல இருக்கிறவங்க மட்டும் இதை வந்து இந்த விஷத்தை பிரச்சாரத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்டு, ஒரு பக்கம் விஜய்க்கும் நஷ்டம், இன்னொரு பக்கம் பழியும் பாஜக மேல, ரெண்டு லட்டு கிடைக்குது. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா நஷ்டம் எல்லாருக்கும், எங்களுக்கெல்லாம் நஷ்டம் தான்.
பராசக்தி மட்டும்தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. பிடிக்குதோ பிடிக்கலையோ, அந்த படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, நம்ம நல்லா இருக்குங்கிறது அதை நமக்கு யார் மேலேயும் காட் கா இதுல காழ்ப்புணர்ச்சி இல்ல சொல்றேன். ஒரே படம் தாங்க ஓடுது பொங்கலுக்கு. ஏன் அமைதிப்படை படம் எல்லாம் பொங்கலுக்கு வந்துச்சு. பதினாலு படம் ரிலீஸ் ஆச்சு அந்த நேரத்துல. அப்படி இருந்தது போய் கடைசியில கழுத தேர்ந்து கட்டெருமான கதையா ரெண்டு படம் வந்துச்சு. சரி, ரெண்டு படம் இது வந்து ஒரு ஜனநாயக பொங்கலா இருக்கும், ரெண்டு பேர் வந்து போட்டா போட்டியா இருக்கும், சிவகார்த்திகேயன் விஜய் அப்படியெல்லாம் இருக்கும்லாம் நினைச்ச இடத்துல ஒரு படம் தான் வருது. ஒருவேளை வாவாத்தியாரை வரலான்னு சொல்றாங்க, இன்னும் அது வந்து உறுதிப்படல, தெரியல. இப்படி இருந்தா யாருக்கு லாபம் யோசிச்சு பாருங்க. ஒரே படம் தான் வருது உங்களுக்கு. நீங்க இன்னைக்கு தியேட்டர்ல போய் ஒரு படம் பார்க்கணும்னா உங்களுக்கு அந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. யாருக்கு லாபம்? திமுகவுக்கு தான் லாபம். திமுக திமுக பிரச்சார படம் இந்திய எதிர்ப்பை மையமாக வைத்து திமுக தலைவர்களையும் திமுக கொள்கைகளையும் குளோரிஃபை பண்ற படம், சன் பிக்சர்ஸ் உடைய சொந்த படம். யாருக்கு லாபம்? ரெட் ஜெயண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்
இன்பநிதி.
இவங்களுக்கு தான். ரெட் ஜெயண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் யாருக்கு லாபம்? இதுல எப்படி யாராச்சும் லாஜிக்கா பேரு பேசுங்க. இங்க வந்து பாஜக மேல பழிய போட்டு அவங்கள வந்து இந்த இடத்துல வில்லனா சித்தரிப்பாங்க அப்படின்னு பாஜகக்கு தெரியாதா? இப்படி வந்து நடக்க விட்டுருவாங்களா? இப்ப நான் பேசுறேன், நான் வந்து கத்துக்குட்டி, என்னை விட மிகப்பெரிய வெட்டரன் லீடர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? சினிமாவை சார்ந்த பலர் எங்க கட்சியில இருக்கிறாங்க, நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், அவங்களுக்கு தெரியாதா? விஜய் அவர்களுக்கு கரூர்ல ஒரு பிரச்சனை வந்தப்போ முதல்ல குரல் கொடுத்தது யாருங்க? திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள், தமிழிசை மேடம். ஏங்க ஹெச் ராஜா அவர்கள் கூட விஜய்க்கு நான் துணை நிக்கிறேன்னு சொல்லிட்டாருங்க. ஆஹ் மெர்சல் போது பிரச்சனையில வந்து ஹெச் ராஜா அவர்கள் அப்போ வந்து ஜிஎஸ்டிக்காக பேசினார். அவர் கூட எல்லாத்தையும் மறந்து இன்னைக்கு வந்து நியாயத்துக்காக நியாயத்துக்காக யாருமே குரல் கொடுக்காத நேரத்துல விஜய்க்கு ஆதரவா குரல் கொடுத்த பிஜேபி தான் இன்னைக்கு அவங்களுடைய படத்தை நிறுத்தணும்னு நினைக்குமா? அப்படி நிறுத்தணும்னு நினைக்கணும்னா, அப்படி தடை பண்ணணும்னு நினைச்சிருந்தா என்னைக்கோ அதையெல்லாம் செஞ்சிருக்கலாமே. எத்தனையோ இடத்துல எத்தனையோ அல்லல்களை கொடுத்திருக்கலாமே. ஏன் வந்து விஜய் கட்சியில அவ்வளவு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க, மாநிலத்தில இருந்து மாத்துங்க, சிபிசிஐடில இருந்து மாத்தி எங்களை சிபிஐக்கு மாத்துங்கன்னு கேட்டது யாருங்க? விஜய் கட்சி தானேங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க யாருமே இன்னைக்கு சொல்லல, அவங்க யாருமே இதுல வந்து கை காட்டல. கை காட்டுறது யாரு? காங்கிரஸ். ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படியாவது விஜய வச்சு ஒண்ணு அந்த கட்சியிலயாவது சேரணும், இல்ல அதை காமிச்சு இங்கேயாவது ஒரு நாற்பது சீட் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை ஆசையில இருக்கிறாங்க. இவங்களுடைய அரசியல் சுயநலத்துக்காக தேவையில்லாம ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்யறத வன்மையா கண்டிக்கிறேன். தயாரிப்பாளர் ஜி பிலிம்ஸுங்க. ஜி பிலிம்ஸ் வந்து சென்சார் போர்டோட சண்டை போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு போறாங்க. அது தம் இந்தியாவுல கோர்ட்டு மூலமா தீர்வு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க பொறுமைசாலியா இருக்கணும். ஏன்னா சட்டம் தன் அது law will take its own course, சட்டம் தன் பாதையில் செல்லும். அதை நீங்க வந்து அவசரப்படுத்த முடியாது. அவங்களுக்கு செப்டம்பர்ல ரிலீஸ் பண்றேன்னு சொன்ன படம் கடைசியில ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் ரிலீஸ் ஆச்சு. பாஜக நாடாளுமன்ற உறுப்பினரான கங்கனா ரனௌத் அதை ரொம்ப நொந்துக்கிட்டாங்க. அவங்க கூட இதை என்ன சொன்னாங்கன்னா, சிபிஎஃப்சி நானே எம்பியா இருக்கேன், ஆனா சிபிஎஃப்சியில என்னால எதுவுமே பண்ண முடியல, அரசு அந்த இடத்துல தலையிடவே முடியாது. எப்ப சிபிஎ இதை வந்து இன்னைக்கு பாஜக மேல பழி போடக்கூடிய காங்கிரஸ், திமுக போன்றவர்கள் கிட்ட நான் இதை சொல்றேன். தமிழ்நாடு மாதிரி அறநிலையத்துறையில அரசு குறுக்கீடு, கோயில் நிர்வாகத்துல அரசு குறுக்கீடு அப்படி தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால மத்திய அரசும் அதே மாதிரி எல்லா துறையிலையும் எல்லா வாரியத்திலையும் வந்து குறுக்கிடும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அங்க வந்து மத்திய அரசு நியாயமா நடக்குது. தணிக்கை துறையில வந்து அவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரி வந்து தலைமையில நடக்கிற ஒரு துறை அது. திரு பாலமுரளி ஐஏஎஸ் அவர்கள் ரிவைசிங் கமிட்டிக்கு அமைச்சிருக்காருன்னா அதுல வந்து தலையிட முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கிறீங்க. இன்னைக்கு ஜனநாயகனும் எமர்ஜென்சி பட தயாரிப்பாளர்கள் மாதிரி ரிவைசிங் கமிட்டியில போய் அவங்க என்ன கேட்கறாங்களோ அந்த அப்ஜெக்ஷன்ஸை வந்து அவங்க பேசுறது பேசல. அவங்க வந்து அந்த இடத்துல என்னன்னு கேட்காம நேரடியா நீதிமன்றத்தை நாடிட்டாங்க. நான் நீதிமன்றத்தை நாடும்போது அது மத்திய அரசு தலையிட முடியுமா? நீதிமன்றத்தை அவமதிக்க முடியுமா? முடியாது. சிபிஎஃப்சி தான் வந்து இல்ல நீதிமன்றத்துல சொல்றதுக்கு வந்து அப்பீல் செய்யாம இருக்க முடியுமா? அவங்களுடைய ரூல்ஸை வந்து அவங்க கவுண்டர் அஃபிடவிட் போட்டு தான் ஆகணும். நேற்று அந்த வர்டிக்டை நீங்க பாத்தீங்கன்னா அப்பீலுக்கான காரணங்கள் ரொம்ப தெளிவாவே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் என்னுடைய சொந்த அனுபவத்துல சொல்றேன், பிராக்சியா தான் அவங்க பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணுவாங்க. நேரடியா திமுக சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது, எந்த பிரச்சனையும் சொல்ல முடியாது. ஆனா என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், என்னுடைய அனுபவம் என்னன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுல பிராக்சியா தான் எந்த எங்கேருந்து புகார் வருது, யார் மூலமா நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னு பாத்தீங்கன்னா அது இந்த இது மாதிரி ஆகாய தாமரை மாதிரி மேல வந்து பூதான் நமக்கு கண்ணுக்கு தெரியும், இலைதான் தெரியும், உள்ள போக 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 வேற தேடிட்டு போனா அது எங்கேயோ போகும். இது நீங்க ஒரே கேள்விதான் நான் கேட்கிறேன், இதுல நஷ்டம் யாருக்கு? பாஜக காரங்களுக்கு நஷ்டம்ங்க. லாபம் யாருக்கு? திமுக காரங்களுக்கு லாபம்ங்க. அப்ப எப்படிங்க வந்து லாஜிக்கா இருக்கா சொல்லுங்க? நீதிமன்றத்துக்கு போனாங்க பாருங்க, கொஞ்சம் திட்டமிடுதல் இருந்திருக்கணும். அந்த ஒரு விஷயம் லிஸ்ட்லயே இல்ல. விஜய் தரப்பினர் இதை சென்சார் போர்டுலயே இதை வந்து தீர்த்திருந்தாங்கன்னா இன்னைக்கு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கும்னு நான்லாம் வருத்தப்படுறேன். நான் ரொம்ப ஆதங்கப்படுறேன். நான் வந்து விஜய் ரசிகையாக பூவே உனக்காகல ஆரம்பிச்சு மெர்சல் வரைக்கும், கரோனா வரைக்கும் எல்லா படமும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்த ரசிகை. அது மட்டும் இல்லாம காவலன், வசீகரா, வில்லு போன்ற படங்களை எல்லாம் அமெரிக்காவில ரிலீஸ் பண்ணி பாடம் கத்துக்கொண்ட ஒரு ரசிகை. ஆஹ் காவலன் போதெல்லாம் வந்து இவருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்ப இவரை நம்ம பாதிக்கப்பட்டவரா பார்த்தோம், சிம்பதியோட பார்த்தோம். ஆனா இன்னைக்கு கம்முன்னு இருக்காரு. அப்போ பாதிக்கப்பட்டவரா பாக்குறதா இல்ல இவர் செயலிழந்து போய் இருக்கிறாரு, ஒரு ஏதோ பராலைஸ் பேரலைஸ் ஆன மாதிரி இருக்கிறாரு. ஏங்க அது? யாராவது இறந்தாலும் எதுவுமே பேசுறது இல்லை. இது ஆதங்கத்தோட நான் முன்வைக்கிறேன். நாற்பத்தோரு பேர் இறந்தாலும் நாலு நாள் கழிச்சு யோசிச்சு பேசுறாரு. தன் படத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் கம்முன்னு இருக்கிறாரு. அவங்க அத்த டெல்லிக்கு போய் விதவிதமா பேசினவங்க, மாநாட்டுல விதவிதமான பேசின அவங்களுடைய கட்சிக்காரங்கெல்லாம் யாரு எங்க இருக்காங்கன்னே தெரியல. சென்சார் போர்டாவும் இருக்கட்டும், நீதிமன்றமா இருக்கட்டும், இவங்க ஏதாவது ஒரு தெரியணுமில்ல, காணவில்லை அறிவிப்பு தான் போடணும். அப்படி இருந்தா எனக்கு ஒரே ஒரு டவுட் மட்டும் வருது, உங்க பிரச்சனைக்கே நீங்க சும்மா இருக்கிறீங்க, நாளைக்கு எங்க பிரச்சனைக்கு அப்ப என்ன பண்ணுவீங்க? என்னதான் கம்முன்னு இருப்பீங்களா நீங்க? உங்களுக்காக உங்க பிரச்சனையில பாஜக தலைவர்கள் அத்தனை பேரும் பேசினாங்க, ஏடிஎம்கே தலைவர்கள் அத்தனை பேரும் பேசினாங்க, நீங்க அப்ப கூட பேசல. இப்போ உங்க பிரச்சனைக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இவங்க பேசல. என்ன கேள்வி கேக்குறீங்கல்ல, எங்க போய் த தீவ தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் யாரையாவது போய் கேட்டுட்டு வாங்க பாப்போம். ஸ்டாலின் அவர்கள் இப்ப எலெக்ஷனை குறி வச்சு பல திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்கிறாரு. கடந்த ஒரு மாசமா பாத்தீங்கன்னா எல்லாம் போராட்டமாவே இருந்தது. ஆஹ் எல்லாமே வந்து ப்ரொட்டஸ்ட் சீசனாவே இருந்தது, போராட்ட காலமாகவே இருந்தது. ஆஹ் செவிலியர்கள், ஆசிரியர்கள், பாவம் ஆசிரியர்கள் இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. செவிலியர்கள் போராடினாங்க, அவங்களுக்கு ஒரு சப்பக்கட்டு பண்ணி ஒரு ஐநூறு ஆர்டர் மட்டும் எழுத்துல கொடுத்துருக்குறாங்க, நடைமுறைக்கு வரல, அமுல் ஆகல. ஆஹ் ஜாக்டோ ஜியோ ஆறாம் தேதி அறிவிச்சாங்க, உடனடியா அவங்கள வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுலயும் ஆனா டாப்ஸா தான் கொடுத்துருக்குறாங்க, பழைய பென்ஷன் ஸ்கீமா அவங்க கொடுக்கல. ஆஹ் டாப்ஸ் வந்து பழைய பென்ஷன் ஸ்கீம் இல்ல. அன்னைக்கு பெரிய விழா எடுத்து அதை வந்து சரி பண்ணிட்டாங்கன்னு நினைச்சோம், ஆனா அது சரி ஆகல. எப்ப திருப்பி வெடிக்க போகுதுன்னு தெரியல. ஆஹ் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்போ போராடுறதுக்கான தெம்பு, பட்ஜெட்டு எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இந்த நெல்லெல்லாம் வந்து ஆஹ் இதுவா போச்சு, துடுத்து போச்சு. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பிரச்சனை தீரலை. இப்படி பல பிரச்சனைகள் ஓடிக்கிற. தூய்மை பணியாளர்கள் சொல்லவே வேணாம், வாய் திறந்தா நடுராத்திரி வந்து ஆஹ் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்படி வந்து யாராவது விமர்சிச்சா யூடியூபரு, தூய்மை பணியாளர்கள் ஆஹ் எல்லாரையும் வந்து அரெஸ்ட் பண்ற ஒரு இதை ப போக்கு நம்ம பார்த்துட்டு இருந்த இடத்துல ஜனவரி பிறந்ததுல இருந்து கணி பத்து லட்சம் கணினிகள், மடிக்கணினிகள் கொடுத்தது என்ன, இது கொடுத்தது என்ன, மகளிர் உரிமையை கொடுத்தது என்ன, இப்படி பல திட்டங்களை ஒவ்வொன்றா வந்து ரோல் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கரெக்டா எலெக்ஷன் வரும்போது டெய்லி இன்னைக்கு வந்து ஒரு திட்டம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க முதலமைச்சர். ஆமா, உங்கள் கனவு என்ன சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் அந்த திட்டம். இல்ல, நாங்க பிரச்சனைகளெல்லாம் நாலு வருஷமா சொல்றோம், அதுக்கே ஒன்னும் சரியா நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? இப்ப வந்து கனவுகளை சொல்லுங்கன்னு சொல்றீங்க. எனக்கு தெரியல என்ன, ஏதாவது கனவு சொன்னா பள்ளி பலன், கை பலன், ராசி பலன் மாதிரி கனவுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்ல போறாங்களா, இல்ல என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நானூத்தி நாலு வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளை நானூத்தி நாலு வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம்னு இன்னைக்கு செய்தியில சொல்றாரு. இதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் நாங்க வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ கணக்கு வந்து அங்க வந்து ரொம்ப வீக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐநூத்தஞ்சுல தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் அப்படிங்கிறது ஏறக்குறைய நானூத்தி தொண்ணூ தொண்ணூத்துக்கு மேல இல்லைங்களா? ஏறக்குறைய ஐநூறு தான் நைன்டி நைன் பர்சன்ட்னு சொன்னீங்கன்னா. அப்போ அது இல்லை அப்படின்னு தலைவர்கள் அண்ணாமலை போன்றவர்கள் வந்து அதை புள்ளி விவரத்தோட எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணும் பொழுது அதுலேருந்து இறங்கி இல்லை எண்பது சதவீதம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த எண்பது சதவீதத்தை தான் நானூத்தி நாலுன்னு சொல்றாங்க. ஆஹ் நானூத்தி நாலு வாக்குறுதிகளை நிறைவேத்தலைன்னு சொல்ல வந்து ஒருவேளை வாய் தவறி நிறைவேத்திட்டேன்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. அப்படி கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நூறு வாக்குறுதி கூட என்னெல்லாம் வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கான்னு சொல்லட்டுமே. நான் தேடி தேடி பாக்குறேன், எதெல்லாம் நிறைவேற்றிருக்காங்கன்னு தெரியல. தேடி தேடி பாக்குறேன். ஒருவேளை இந்த கம்ப்யூட்டர்ல எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்கல்ல, four not four not found அப்படின்னு வரும். அந்த மாதிரி இந்த நானூத்தி நாலு நாட் ஃபவுண்டுன்னு சொல்றாரா என்னன்னு தெரியல.
வணக்கம். பாஜக நிர்வாகி நடிகை கஸ்தூரி தர்மபுரி மாவட்டத்தில் அரூரில் பாஜக சார்பில் மோடி பொங்கல் மொரப்பூரில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட நடிகை கஸ்தூரி பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அதில் ஜனநாயக படத்தை வெளியிடாதது யாருக்கு நஷ்டம் தெரியுமா? பாஜகவுக்கு தான் பெரிய நஷ்டம், திமுகவுக்கு பெரிய லாபம். விஜய் தரப்பினர் யாரும் பேசாமல் இருப்பது ஏன்? நடிகை கஸ்தூரி மேலும் என்னென்ன பேசியிருக்கிறார் என்று பார்க்கலாமா?
இல்லைங்க, தணிக்கை குழுல எந்த படத்துக்கு கட்டுப்பாடு விதிக்கல அப்படிங்கிறத இந்த மாதிரி பெரியோர்கள் வந்து முதல்ல தெளிவுபடுத்தணும். எனக்கு கூட இப்படி ப கட்டுப்பாடுகள் விதிச்சாங்க, எனக்கு கூட வந்து கட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்றவங்க படங்களையெல்லாம் நீங்க பார்த்தாலே புரியும் எதுக்காக அந்த கட்டுக்கள்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு. இது ஒரு ஜனரஞ்சகமான எந்த விதமான அரசியலையும் எந்த விதமான மத உணர்வுகளையும் புண்படுத்தாத ஒரு படமாக இருந்தால் அந்த படத்துல எல்லாம் வந்து பெரிய அளவுல கட்ஸ்லாம் வராது. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து பராசக்தியும் அப்படிதான் பண்ணிருக்கிறாங்க. அவங்களுக்கும் பல விதிகளை எல்லாம் வந்து சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சிபிஎஃப்சில அது எல்லா படத்துக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தான். அதுக்காக தான் இருந்துச்சு. ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எனக்கு தெரிஞ்சு அவங்க மே மாசமே படத்தை மேக்சிமம் கம்ப்ளீஷன் ஆயிடுச்சு. அவங்க அன்னிலிருந்து டிசம்பர் வரைக்கும் ஆஹ் இந்த படத்தை தணிக்கை குழுவுக்கு அனுப்பல. டிசம்பர் எயிட்டீன்த் தேதி தான் படத்தை வந்து தணிக்கைக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஐயா விஜய்ங்கிறவரு இன்னைக்கு தளபதி விஜய்ங்கிறவரு ஒரு சூப்பர் ஸ்டார் நடிகர் என்பதை தாண்டி ஒரு எதிர்பார்ப்புக்குரிய அரசியல் தலைவர். திமுகவையும் மிக அதிகமாக எதிர்க்கக்கூடிய தலைவர், பாஜகவையும் எதிர்க்கக்கூடிய தலைவரா இன்னைக்கு அவர் வந்து தன்னை வளர்த்துக்கிட்டு அந்த பிராண்டை தான் அவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு. அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் அவருடைய கடைசி படமான ஜனநாயகனுக்கு எங்கேருந்தாவது எப்படியாவது ஏதாவது தடைகள் வரும், வரலாம் அப்படிங்கறதெல்லாம் அவங்க ஆன்டிசிபேட் பண்ணணும். ஆஹ் இன்னும் சொல்ல போனா தணிக்கை குழுல இன்னைக்கு வந்திருக்குங்க. இதுக்கு முன்னாடியே நான்லாம் எதிர்பார்த்தேன், யாராவது கதை திருட்டுன்னு சொல்லுவாங்க, யாராவது வந்து என்ஓசி இல்லைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் எதிர்பார்த்தேன். ஏன் அவங்க எதிர்பார்க்கல? படம் முழுக்க இராணுவ அடையாளங்களையும் தேசிய அடையாளங்களையும் பயன்படுத்திருக்காங்க, எதுக்குமே என்ஓசி வாங்கல. ஏன் அதுக்கு அதெல்லாம் செய்யணும்ல? அமரன் படத்துல வந்து அதையெல்லாம் பக்காவா செஞ்சு அவங்க வந்து அதை இராணுவத்துக்கே போட்டு காமிச்சு அவங்க தங்களுடைய என்ஓசி சர்டிபிகேட்டை வாங்குறாங்க. இவங்க எதுவுமே பண்ணல. இப்ப இதுல பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசு, இந்த ஜனநாயகன் படத்துடைய தயாரிப்பாளர் தயாரிப்புக்கு புதுசு. இந்த அனுபவமின்மை, அரசியல் அனுபவமின்மை, தயாரிப்பாளருடைய இண்டஸ்ட்ரியில இன்எக்ஸ்பீரியன்ஸு, இதெல்லாம் தெரியுது. சென்சார் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. இன்னும் சொல்ல போனா தவறான வழிகாட்டுதல் இருக்குங்க. தயாரிப்பாளர் ஜி பிலிம்ஸுங்க. ஜி பிலிம்ஸ் வந்து சென்சார் போர்டோட சண்டை போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு போறாங்க. அது தம் இந்தியாவுல கோர்ட்டு மூலமா தீர்வு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க பொறுமைசாலியா இருக்கணும். ஏன்னா சட்டம் தன் அது law will take its own course, சட்டம் தன் பாதையில் செல்லும். அதை நீங்க வந்து அவசரப்படுத்த முடியாது. அவங்களுக்கு செப்டம்பர்ல ரிலீஸ் பண்றேன்னு சொன்ன படம் கடைசியில ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் ரிலீஸ் ஆச்சு. பாஜக நாடாளுமன்ற உறுப்பினரான கங்கனா ரனாவத் அதை ரொம்ப நொந்துக்கிட்டாங்க. அவங்க கூட இதை என்ன சொன்னாங்கன்னா, சிபிஎஃப்சி நானே எம்பியா இருக்கேன், ஆனா சிபிஎஃப்சியில என்னால எதுவுமே பண்ண முடியல. அரசு அந்த இடத்துல தலையிடவே முடியாது. எப்ப சிபிஐ இதை வந்து இன்னைக்கு பாஜக மேல பழி போடக்கூடிய காங்கிரஸ், திமுக போன்றவர்கள் கிட்ட நான் இதை சொல்றேன். ஆஹ் தமிழ்நாடு மாதிரி அறநிலையத்துறையில அரசு குறுக்கீடு, கோயில் நிர்வாகத்துல அரசு குறுக்கீடு அப்படி தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால ஆஹ் மத்திய அரசும் அதே மாதிரி எல்லா துறையிலையும் எல்லா வாரியத்திலையும் வந்து குறுக்கிடும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அங்க வந்து மத்திய அரசு நியாயமா நடக்குது. தணிக்கை துறையில வந்து அவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரி வந்து தலைமையில நடக்கிற ஒரு துறை அது. திரு பாலமுரளி ஐஏஎஸ் அவர்கள் ரிவைசிங் கமிட்டிக்கு அமைச்சிருக்காருன்னா அதுல வந்து தலையிட முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கிறீங்க. இன்னைக்கு ஜனநாயகனும் எமர்ஜென்சி பட தயாரிப்பாளர்கள் மாதிரி ரிவைசிங் கமிட்டியில போய் அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த அப்ஜெக்ஷன்ஸை வந்து அவங்க பேசுறது பேசல. அவங்க வந்து அந்த இடத்துல என்னன்னு கேட்காம நேரடியா நீதிமன்றத்தை நாடிட்டாங்க. நான் நீதிமன்றத்தை நாடும்போது அது மத்திய அரசு தலையிட முடியுமா? நீதிமன்றத்தை அவமதிக்க முடியுமா? முடியாது. சிபிஎஃப்சி தான் வந்து இல்ல நீதிமன்றத்துல சொல்றதுக்கு வந்து அப்பீல் செய்யாம இருக்க முடியுமா? அவங்களுடைய ரூல்ஸை வந்து அவங்க கவுண்டர் அஃபிடவிட் போட்டு தான் ஆகணும். நேற்று அந்த வர்டிக்டை நீங்க பாத்தீங்கன்னா அப்பீலுக்கான காரணங்கள் ரொம்ப தெளிவாவே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தனிப்பட்ட முறையிலையும் சரி, பாஜகவின் தரப்புலையும் சரி, நான் இதை ரொம்ப வருத்தத்தோட பாக்குறேன். இன்னைக்கு வந்து பழியோட ஒரு இடம், பாவம் ஒரு இடம் அப்படின்னு ஆகுது. எத்தனையோ பாஜக உறுப்பினர்கள் தேட்டர் அதிபர்களாக இருக்கிறாங்க. ரோஹிணி தேட்டருக்கு வந்து ஒரு பாஜக நிர்வாகியுடைய திரையரங்கம். அந்த மாதிரி நிறைய உலகம் முழுக்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து பாஜக காரங்களா இருக்காங்க. எல்லாருக்கும் நஷ்டங்க. ரசிகையா நான் இருக்கேன், எல்லாருக்கும் தான் நஷ்டம். ஆனா அது என்ன பாஜக சதி அப்படின்னு காங்கிரசும் திமுகவும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே குரல்ல அது பேசுறாங்களே. விஜய் சொன்னாரா? தவெக உறுப்பினர்கள் சொன்னாங்களா? யாராச்சும் வேற சொன்னாங்களா? சொல்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்லி டிஎம்கே ஈகோ சிஸ்டத்துல இருக்கிறவங்க மட்டும் இதை வந்து இந்த விஷத்தை பிரச்சாரத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்டு, ஒரு பக்கம் விஜய்க்கும் நஷ்டம், இன்னொரு பக்கம் பழியும் பாஜக மேல, ரெண்டு லட்டு கிடைக்குது. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா நஷ்டம் எல்லாருக்கும், எங்களுக்கெல்லாம் நஷ்டம் தான். பராசக்தி மட்டும்தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. பிடிக்குதோ பிடிக்கலையோ, அந்த படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, நம்ம நல்லா இருக்குங்கிறது அதை நமக்கு யார் மேலேயும் காட் கா இதுல காழ்ப்புணர்ச்சி இல்லை சொல்றேன். ஒரே படம் தாங்க ஓடுது பொங்கலுக்கு. ஏன் அமைதிப்படை படம் எல்லாம் பொங்கலுக்கு வந்துச்சு. பதினாலு படம் ரிலீஸ் ஆச்சு அந்த நேரத்துல. அப்படி இருந்தது போய் கடைசியில கழுத தேர்ந்து கட்டெருமான கதையா ரெண்டு படம் வந்துச்சு. சரி, ரெண்டு படம் இது வந்து ஒரு ஜனநாயக பொங்கலா இருக்கும், ரெண்டு பேர் வந்து போட்டா போட்டியா இருக்கும், சிவகார்த்திகேயன் விஜய் அப்படியெல்லாம் இருக்கும்லாம் நினைச்ச இடத்துல ஒரு படம் தான் வருது. ஒருவேளை வாவாத்தியாரை வரலான்னு சொல்றாங்க, இன்னும் அது வந்து உறுதிப்படல, தெரியல. இப்படி இருந்தா யாருக்கு லாபம் யோசிச்சு பாருங்க. ஒரே படம் தான் வருது உங்களுக்கு. நீங்க இன்னைக்கு தியேட்டர்ல போய் ஒரு படம் பார்க்கணும்னா உங்களுக்கு அந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. யாருக்கு லாபம்?
திமுகவுக்கு தான் லாபம். திமுக திமுக பிரச்சார படம் இந்திய எதிர்ப்பை மையமாக வைத்து திமுக தலைவர்களையும் திமுக கொள்கைகளையும் குளோரிஃபை பண்ற படம். சன் பிக்சர்ஸ் உடைய சொந்த படம். யாருக்கு லாபம்? ரெட் ஜெயண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்
இன்பநிதி.
இவங்களுக்கு தான். ரெட் ஜெயண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் யாருக்கு லாபம்? இதுல எப்படி யாராச்சும் லாஜிக்கா பேரு பேசுங்கங்க. இங்க வந்து பாஜக மேல பழிய போட்டு அவங்கள வந்து இந்த இடத்துல வில்லனா சித்தரிப்பாங்க அப்படின்னு பாஜகவுக்கு தெரியாதா? இப்படி வந்து நடக்க விட்டுருவாங்களா? இப்ப நான் பேசுறேன், நான் வந்து கத்துக்குட்டி, என்னை விட மிகப்பெரிய வெட்டரன் லீடர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? சினிமாவை சார்ந்த பலர் எங்க கட்சியில இருக்கிறாங்க, நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், அவங்களுக்கு தெரியாதா? விஜய் அவர்களுக்கு கரூர்ல ஒரு பிரச்சனை வந்தப்போ முதல்ல குரல் கொடுத்தது யாருங்க? திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள், தமிழிசை மேடம். ஏங்க ஹெச் ராஜா அவர்கள் கூட விஜய்க்கு நான் துணை நிக்கிறேன்னு சொல்லிட்டாருங்க. ஆஹ் மெர்சல் போது பிரச்சனையில வந்து ஹெச் ராஜா அவர்கள் அப்போ வந்து ஜிஎஸ்டிக்காக பேசினார். அவர் கூட எல்லாத்தையும் மறந்து இன்னைக்கு வந்து நியாயத்துக்காக நியாயத்துக்காக யாருமே குரல் கொடுக்காத நேரத்துல விஜய்க்கு ஆதரவா குரல் கொடுத்த பிஜேபி தான் இன்னைக்கு அவங்களுடைய படத்தை நிறுத்தணும்னு நினைக்குமா? அப்படி நிறுத்தணும்னு நினைக்கணும்னா, அப்படி தடை பண்ணணும்னு நினைச்சிருந்தா என்னைக்கோ அதையெல்லாம் செஞ்சிருக்கலாமே. எத்தனையோ இடத்துல எத்தனையோ அல்லல்களை கொடுத்திருக்கலாமே. ஏன் வந்து விஜய் கட்சியில அவ்வளவு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க, மாநிலத்தில இருந்து மாத்துங்க, சிபிசிஐடில இருந்து மாத்தி எங்களை சிபிஐக்கு மாத்துங்கன்னு கேட்டது யாருங்க? விஜய் கட்சி தானேங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க யாருமே இன்னைக்கு சொல்லல, அவங்க யாருமே இதுல வந்து கை காட்டல. கை காட்டுறது யாரு? காங்கிரஸ். ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படியாவது விஜய வச்சு ஒண்ணு அந்த கட்சியிலயாவது சேரணும், இல்ல அதை காமிச்சு இங்கேயாவது ஒரு நாற்பது சீட் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை ஆசையில இருக்கிறாங்க. இவங்களுடைய அரசியல் சுயநலத்துக்காக தேவையில்லாம ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்யறத வன்மையா கண்டிக்கிறேன். தயாரிப்பாளர் ஜி பிலிம்ஸுங்க. ஜி பிலிம்ஸ் வந்து சென்சார் போர்டோட சண்டை போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு போறாங்க. அது தம் இந்தியாவுல கோர்ட்டு மூலமா தீர்வு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க பொறுமைசாலியா இருக்கணும். ஏன்னா சட்டம் தன் அது law will take its own course, சட்டம் தன் பாதையில் செல்லும். அதை நீங்க வந்து அவசரப்படுத்த முடியாது. அவங்களுக்கு செப்டம்பர்ல ரிலீஸ் பண்றேன்னு சொன்ன படம் கடைசியில ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் ரிலீஸ் ஆச்சு.